அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. Welcome to ஆண்டாள் வாஸ்து வீடு. கோயம்புத்தூரில் கட்டி முடிக்கப்பட்ட டூப்ளக்ஸ் ரெண்டு சென்ட்லேயே ரெண்டு சென்ட் அகலமுள்ள இடமுள்ள ஒரு இடத்துல வந்து அஹ், வீடு கட்டிக்குது. அதோட பிளான் தான் இது. இது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து ஃபோயரு, அதுக்கப்புறம் ஹாலு, அப்புறம் டைனிங் ஹாலு, கிச்சனு, யூட்டிலிட்டி, அப்புறம் வந்து பெ பெட்ரூம், அப்புறம் அதுக்கு அட்டாச்சு பாத்ரூமு, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமு. அப்புறம் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா உள்ளவே மேற்கு நடுப்பகுதியில் வச்சு அந்த படிக்கட்டு வந்து நாங்கள் இது பண்ணிக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மேலே ரெண்டு பெட்ரூமு, அப்புறம் பார்த்தா டெரஸ்ஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்லேயே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கு எல்லாமே வசதி வைத்து அற்புதமாக கட்டியிருக்கோம். இந்த மாதிரி பிளான் வந்து ஆண்டாள் வாஸ்துப்படி பக்காவாக போட்டுருக்குது. உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் அஹ், உங்களுக்கு வாஸ்துப்படி வேணும், பிளான் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு வந்து இந்த பிளான் கொடுக்குறேன். உங்கள் நண்பர்களுக்கும் அஹ், தெரிவிங்க. ஏன்னா பிளான் படி வாஸ்து வாஸ்து பிளான் படி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.